முதல்ல மனுஷன் பேசும் பொழுது படபடன்னு பொய்ய பேசிடுவான். ஆனா பேசி முடித்தாலும் உள்ளத்துக்குள்ள உண்மைங்கிற ஒரு சக்தி அவனை சுட்டு சுட்டு கொண்டுகிட்டே இருக்கும். திருவள்ளுவர் திருவள்ளுவர் சொல்றாரு, தன்னெஞ்சறிவது பொய்ய இருக்க அறியாமையில நீ பொய்ய நிறைய சொல்லிடுவ, பொய்த்த பின் உன்னெஞ்சே உன்னை சுடும், உன் மனசே உன்னை சுடுண்டா, அதுதான் கடவுள், அதுதான் கடவுள். இந்த மனசாட்சிக்கு ஒருத்தன் பயந்துட்டா போதும், கடவுளுக்கு ஈக்குவலா அவனே ஆயிடுவான். உண்மையா இல்லையா? கடவுளுக்கு ஈக்குவலா அவனே ஆயிடுவான். நீ மனசை காட்டுல மிருகத்துக்கு சமமா வச்சுக்கிட்டு உடம்புக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு சுவாமியே அப்படின்னு சொல்ற. உன் சரண உள்ளத்துக்குள் ஒலிக்க வேண்டும், ஒழுக்கத்திலே பதிவாக வேண்டும், உணர்வுகளிலே நல்ல இணக்கமாக இருக்க வேண்டும். இதை ஒவ்வொரு பக்தனும் இதை வந்து இந்த வார்த்தைகளை உணரணும். எனக்கு தெரிஞ்ச சில அல்பையான அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. நான் முதல்ல சொன்னேன், ஐயப்ப சாமிக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லை, யாரும் இல்லைன்னு சொல்லி. மாலை போட்டுட்டா எல்லோரும் ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை ஐயப்ப சாமி பக்தர்களுக்கு நம்ம வந்து உலகத்துல இன்னைக்கு விளக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன் கூப்பிடும் பொழுதே அவனை ஐயப்பான்னு தான் கூப்பிடணும்.